போலிங் லைன்ல போட முடியாது. டேய், பேட் அடிக்குறா. நான் என்னடா பேட்டிங் ஆடுறவனா? நீ என்ன பௌலிங் போட்டு 나 அவுட் பண்ணிட்டு வர பேட்டிங் ஆடங்கடா. போங்கடா. டேய், அவண்டேடா பேட் அடித்திங்க. பேட் என்னடா என்ன பார்த்தா எழச்ச வரமே தெரியடா. அவ பேட்டிங் ஆடுறன்னு தம்பி, நான் அம்மா போய் மூணாவது

வாங்க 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 நான் நான் தாங்க தாங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க அம்மா கூட கூட ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்ல அடிக்கடி அவன் பண்ண பெரியவன் சின்ன பையன் பயப்படுவான் யார் இவனா சந்திரமுகிய வந்தாலும் அசராம கண்ணு மாறி நிப்பான் பாரு அம்மா நீங்க ஜோசப்ங்க போன்ல பேசணுமே ஓ நீங்களா நீங்க மதியம் மலை தான வரணும் சொன்னீங்க இல்லங்க நைட்லாம் தூக்கமே இல்ல அதான் வரச கலைமா வந்தலான்னு வந்துட்டேன் உங்களுக்கு போன் பண்ணி சொல்லணும் பார்த்தேன் ஆனா நீங்க போன் கட் பண்ணிட்டே இருந்தீங்க யார் நானா ஆமா நீங்க தான் இங்க வாடா சேண்டா கேம் விளையாடும் போது யாராச்சும் கால் அடிச்சா என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஏன் கட் பண்ற ஓ நீங்க தான் ஜோசஃபா ஆமாடா எங்க மும்பரமா கேம் விளையாடிட்டு இருக்கும்போது உங்களே யார் ஃபோன் பண்ண சொன்னா அடி கூட ஃபோன் போ ஸ்கூல் போ ஏ கயலே டி பேரா சொல்லி கூப்பிடு போ எல்லாமே நீங்களே செஞ்சுடுவீங்களா ஆமா பின்ன நல்லா சமைக்கவும் செய்வேன் நானே சொல்லக்கூடாது நீங்களே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க ஆ போது போது போதுங்க சமையா இருக்குங்க அத தெரியுமே என் சமையலுக்கு இந்த சுத்து வட்டாரமே அடிமை இந்த ஊர்ல இருக்க கிழவன் கிழவங்களுக்கு எல்லாம் நான் தான் சமைச்சு போடுவேன் அதுங்களால என்ன முடியுமோ கொடுக்குங்க இந்த ஊர்ல ஏதாவது திருவிழா விசேஷம் ஏன் சமையல் தான் போன வாரம் ஒரு கொண்ட கடை தான் நானே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க இப்படிதான் நேத்து ஒரு பாட்டி சொல்லுச்சு பாதிலே தட்ட புடிங்கிட்டேன் என்ன படிச்சிருக்கீங்க பிகாம் முடிச்சிருக்கேன் அப்புறம் இந்த சின்ன சின்ன கோர்ஸ்லாம் எல்லாம் நெக்லே பண்ணிட்டு இருக்கேன் அம்மா இருந்த வரைக்கும் காலேஜ் போக முடிஞ்சது அதுவும் போனதுக்கப்புறம் எல்லா வேலையும் நானே தனியா பண்ண வேண்டியதா இருக்கா அதான் எல்லாமே நெக்லே சூப்பருங்க சரி நம்ம விஷயத்துக்கு வருவோம் என்ன திட்டத்தோடு வந்திருக்கீங்க